அனைவருக்கும் வணக்கம். சீர்காழி நாகரத்தினம் யூடியூப் சேனல். இந்த இவங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்களுக்காக ஒரு வேளை சாப்பாடு. இவங்க ஏன் இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு தெரியல. இன்னும் மழை பெஞ்சுதுன்னா உட்கார கூட இடம் கிடையாது. இதுதான் இவங்களோட இடம்னு சொல்றாங்க. உங்க வீடு எங்கம்மா இருக்கு?
இதுதான்ப்பா.
இதான்
எல்லாம் குளமாக்கிட்டாங்க.
குளமாக்கிட்டாங்க. இது இங்கதான் இருக்கீங்களே நீங்க?
வீடு.
ஓ சரி.
அது
நீங்க வந்து பாலத்துக்கு கீழே இருக்கீங்களே, இன்னும் மழை பெஞ்சுன்னா அதிகமா தண்ணி வந்துருமே. இங்க ஜாமான்லாம் இங்கதான் இருக்கும்.
ஜாமான்லாம் இங்க.
ஜாமான் கிடக்கும், அள்ளி இறக்கி விட்டு மேலே கட்டி போட்டுட்டோம்.
சரிங்கம்மா, சரி. எங்களால முடிஞ்சது உங்களுக்கு இப்போதைக்கு உங்களை பார்த்த உடனே ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கோம். கண்டிப்பா என் வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏதோ முடிஞ்சது உங்களுக்கு என்ன ஹெல்ப்பும் நாங்க பண்றோம்.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
ரொம்ப நன்றி.
போதும் வா சாமி, ரொம்ப நன்றிப்பா.
சரி, ரொம்ப நன்றிம்மா. இல்ல இது வந்து பார்த்தோன்னே ஒரு மாதிரி. ஆ
ஒரு மூணு வீடு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
சரி.
ஒரு நாலு வீடு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தம்பி, நல்லா முடிஞ்ச ஒரு.
ம்.